டிசம்பர் 17, 18 ஆகிய தேதிகளில் மிகப்பெரிய மழை வெள்ளமானது தூத்துக்குடி மாவட்டத்தை புரட்டி போட்டது. அந்த வகையில் ஆத்தூர் ஏரல் பகுதிகளிலெல்லாம் பெருத்த மழை வெள்ளமானது பல வியாபாரிகளின் கனவுகளை தகர்த்தெறிந்தது. இதனால் வியாபார பெருமக்கள் செய்வதறியாமல் திகைத்தார்கள். இந்த நிலையில் அரசாங்கம் எங்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து கடையடைப்பு போராட்டத்தை நடத்த முன்வந்தனர். அந்த சமயம் மாவட்ட நிர்வாகம் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. இந்த வகையில் அவர்களுக்கு உதவி கிடைக்கவில்லை என்கின்ற காரணத்தால் ஆத்தூர் விவசாய வியாபார பெருமக்கள் பெருந்திரளாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
வியாபாரி நாங்கள் கண்டிக்கின்றோம். கனமழை பெருவெள்ளத்தால், கனமழை பெருவெள்ளத்தால் வியாபாரிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்கிடு, வழங்கிடு. வியாபாரியாகிய நாங்கள் மீண்டு எழ அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகள் மூலம் நிபந்தனையின்றி வட்டியில்லா கடன் வழங்கிடு, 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 உடனடியாக வழங்கிடு. தூண்டாதே, தூண்டாதே. அரசுக்கு வரி மூலம் வருவாய் ஈட்டி தரும். கைகளில் தராசு பிடிக்கும் வியாபாரிகள் எங்களை போராட தூண்டாதே, போராட தூண்டாதே, போராட தூண்டாதே.
மாவட்டம் முக்காணி ஆத்தூர்ல சரியான மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட வியாபாரிகளுக்கு, தெற்காத்தூர் வியாபாரிகளுக்கு, மழையால் பாதிக்கப்பட்ட வியாபாரிகளுக்கு எந்த நிவாரணமும் கொடுக்கல இது வரைக்கும்.
தெற்காத்தூர்
போன வட்டம் கடையடைச்சு மறியல் பண்ணோம். அப்ப எல்லா பேங்க்லயும் நிதி உதவி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. இது வரைக்கும் எந்த பேங்க்லயும் நிதி உதவி கொடுக்கல. அப்படி கேட்டா நிதி உதவி கொடுக்கறவங்க எங்களுக்கு அரசு கையெழுத்து வேணும்னு சொல்றாங்க. அரசு வேலை பார்க்குற அரசு ஊழியர் கையெழுத்து வேணும்னு சொல்றாங்க. எங்களுக்கு 50,000 ரூபாய் மானியமும் 1 லட்ச ரூபாயில இருந்து 10 லட்ச ரூபாய் வரைக்கும் வட்டி இல்லா கடனும் எங்களுக்கு கண்டிப்பா வேணும். உத்தரவாதம் கொடுத்தாங்க. இப்ப எந்த உத்தரவாதமும் கவர்மெண்ட் கொடுக்கறதுக்கு வழி இல்லை. இன்னைக்கு கலெக்டரை பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கோம். இப்படியும் முடியலன்னா என்ன, அடுத்த வாரம் திங்கட்கிழமை இதே மாதிரி ஆத்தூர் முக்காணி ஏரியல் பகுதிகளில் கடையடைப்பு நடத்துவோம் மாவட்டம் முழுக்க தெரிவிச்சுக்கிறோம்.
ஏற்கனவே தாரேன்னு சொன்ன ஒரு இதுவுமே அவங்க கொடுக்கல.
அதாவது வியாபாரிகள் நாங்க ஏற்கனவே ஒரு கடையடைப்பு ஆர்ப்பாட்டம் பண்ற அன்னைக்கு என்ன அந்த அரசு தரப்புல இருந்து அன்னைக்கு மாவட்ட துணை ஆட்சியாளர், அதாவது சப் கலெக்டர் வந்து ஆர்டிஓ தலைமையில மாவட்ட 2 சோன் வந்து தாசில்தார் தான் வந்து கலந்துக்கிட்டாங்க, மாவட்ட ஏடிஎஸ்பி கலந்துக்கிட்டாங்க, 2 சோன் டிஎஸ்பி கலந்துக்கிட்டாங்க.
இந்த இதுல அவ்வளோ பேர்
இந்த எல்லாருடைய பேர் இருக்கு, இந்த காப்பி மூட்டை கொடுக்குறோம். கலந்துருக்கிற பட்சத்துல நீங்க வியாபாரிகள் வந்து அரசுக்கு நீங்க வந்து ஒத்துழைப்பு கொடுங்க, நாங்க உங்களுக்கு எங்களால் கண்டிப்பா ஒரு நிவாரணமும் வட்டியில்லா கடனுக்கு ஏற்பாடு பண்றோம், அதனால இந்த சாலை மறியலை கைவிடுங்கன்னாங்க. நாங்களும் அரசு தரப்பு அதிகாரிகள் சொல்றதை கேட்டு வியாபாரிகள் எப்பவுமே அரசுக்கும் மக்களுக்கும் உறுதுணையா நிற்கக்கூடியவங்க. அந்த வகையில நாங்க என்ன பண்ணோம்னா அன்னைக்கு உள்ள மறியலை கைவிட்டுட்டோம். திருப்பி 5/1/2024 அன்றைக்கு ஒரு
அந்த மறியல் தான்.
அந்த மாதிரி இல்லை, அங்கேயும் வந்து
அதுக்கப்புறம் அரசு தரப்புல வந்து ஒரு முகாம் ஒன்று கேம்ப் ஒன்று போட்டிருந்தாங்க. கேம்ப்ல பாத்தீங்கன்னா 10ஆம் தேதி 10/1/2024 அன்று ஒரு கேம்ப் போட்டாங்க.
10ஆம் தேதி 10/1/2020 2024
கேம்ப்ல அவ்வளவு பேர்ட்டையும் மனுக்களை வாங்கினாங்களே தவிர இன்னும் நாள் வரைக்கும் ஆச்சு யாருக்குமே எந்த வகையிலுமே லோன் வாங்கி கொடுக்கக்கூடிய ஏற்பாடுகள் பண்ணவில்லை. அடுத்த கட்டமா நாங்க போய் வங்கியில போய் கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வியாபாரிக்கு 50,000க்கு மேல 1 லட்ச ரூபா வாங்குறாந்தா 2 அரசு ஊழியர் கையெழுத்து போடணும், 2 லட்ச ரூபா வாங்குறாந்தா 4 அரசு ஊழியர் கையெழுத்து போடணுங்க.
வங்கி
எங்களோட கோரிக்கை என்னன்னா, வியாபாரிகள் வீட்டுல அரசு ஊழியர்கள் யாரும் கிடையாது. ஒண்ணு எங்களுடைய வியாபாரிகள் சார்ந்த வீட்டுல எல்லா வீட்லயும் படித்த இளைஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு அரசு வேலையை கொடுங்க. இல்லைன்னா மாவட்ட ஆட்சித்தலைவரும் அரசுக்கு உட்பட்ட அரசு உடைமைக்கு உட்பட்ட மாத சம்பளம் வாங்கக்கூடியவர் தான். அவரு மட்டும் ஒட்டுமொத்த வியாபாரிகளுக்கு அவரு எங்களுக்கு சிக்னேச்சர் போட்டுட்டோம். அரசு ஊழியர்களோட கையெழுத்து கேட்கறாங்களா, மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த வியாபாரிகளுக்கு கொடுக்கட்டும் சொல்லிட்டு எங்களுடைய கோரிக்கைகளை பதிவு பண்ணுகிறோம். இதை வந்து சரியான உடனடியாக நிறைவேற்றாத பட்சத்தில் நாங்கள் ஏற்கனவே மாவட்ட தலைவர் ரவி, தெற்கு மாவட்ட தலைவர் ரவி அவர்கள் ஏற்பாடு தலைமையில் அன்னைக்கு நடைபெற இருந்த ஆர்ப்பாட்டம், மறியல், கடையடைப்பு மீண்டும் ஒரு நாள் குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு தேதியை வருகிற திங்கட்கிழமை அறிவித்து
திங்கிழமை திங்கிழமை
திங்கக்கிழமை வருது.
உடனடியாக நிறைவேற்றப்படும். ஆத்தூர் தெற்காத்தூர் முக்காணி அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாகவும் இருக்கக்கூடிய வியாபாரி நிர்வாகிகள் தரப்பிலும் கேட்டுக்கொள்கிறோம்.
பேரு கிருஷ்ணன்,
என் பேர் கிருஷ்ணகுமார், தெற்காத்தூர் வியாபாரி சங்கம்.
ரவி, மாவட்ட தலைவர் பேர் ரவி.
மாவட்ட தலைவர், thoothukudi தெற்கு மாவட்ட தலைவர் ரவி ரவி.